முதலாவதாக கூட இந்த வாய்ப்பு கொடுத்த என் தேவனுக்கு என் முழு இருதயத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன். இரண்டாவதாக கூட இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ வாட்டி வந்து எத்தனையோ போதகர்கள் வ- வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு யாருமே கொடுத்ததில்லை. ஏன்னா ஆஹ் முன்னாடி நான் தனியாக வந்து இந்த மாதிரி நான் எதுவுமே வந்து நான் செஞ்சதில்லை. அதை வந்து ஆஹ் ஏற்படுத்தின ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் ஆஹ் எல்லா காரியத்திலும் புண்ணிலையாக இருக்கட்டும், இல்லை என்னுடைய வேலை காரணமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அம்மாவும் ஐயாவும் ஒரு ஆலோசனை பண்ணி அவங்க எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்படியாய் கூட இஸ்ரவேலர் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா அவங்க எகிப்தில் என் எப்படி சாப்பிட்டுன்னு இருந்தாங்க, எதை சாப்பிட்டுன்னு இருந்தாங்க, ஆஹ் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு பார்வ ஆஹ் கானானுக்கு போகும்போது எ- என்ன சாப்பிட்டாங்க அப்படின்றத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் பார்ப்போம்.
அந்த வனாந்திரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து.
இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தில் பார்வோன் ராஜா கிட்ட அடிமைத்தனமாக வந்து நானூறு ஆண்டு காலமாக வந்து அடிமைத்தனத்துலேருந்து வாழ்ந்தாங்க. அங்கே வந்து ஆறு லட்சம் புருஷர்கள் இப்படியாக நிறைய ஜனங்களை வந்து அந்த இடத்துல அடிமையாக இருந்தாங்க. அப்படியாய் கூட மோசேவை ஆண்டவர் அனுப்பி அந்த இட அந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்டு வந்து கானானுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு வந்து ஆண்டவர் அவங்களை கொ- மீட்டு கொண்டு வந்தார். ஆஹ் என்ன சாப்பிட்டாங்க எகிப்தில் அப்படின்னு பார்க்கும்போது எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து.
நாம் நாம் எகிப்திலே பிரியமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
இப்படி தான் வந்து எகிப்தில் வந்து வெள்ளை வெள்ளை வெள்ளரிக்காய்களையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுங்களையும் இதெல்லாம் வந்து தான் வந்து எகிப்து தேசத்தில் வந்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் அவங்கள விடுதலை பண்ணி ஆஹ் கானானுக்கு கொண்டு போவதற்காக மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஆண்டவர் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்குன்னா, அதுக்கு முன்னாடி கூட அஹ், மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் மூணு.
நாங்கள் இறைச்சி பாத்திரங்களண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்துப்போனோமானால் சாவில்லை. இந்த முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவரிடத்தில் சொன்னார்கள்.
இப்படி வந்து எகிப்து ஜனங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கர்த்தரின் கையில் செத்து போவோமானால் இந்த கூட்டம் முழுவதிலையும் நாங்கள் பட்டினியாக சாவறதுக்காக தான் வந்து எங்கள் வனாந்திர அங்கேருந்து நீங்கள் வந்து இந்த வனாந்திரத்துக்கு அழைத்து வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு நாலாம் வசனத்தில் வந்து, அப்போது மோசே கர்த்தரை நோக்கி, நான் உங்களுக்கு வனாந்திரத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளும் வேண்டியதை அவர் ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதிலே அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களாக என்று அந்த இடத்துல ஏசப்பா கூட ஒரு விசுவாசம் பரீட்சையை வந்து அந்த இடத்துல பார்க்குறாங்க. என்னன்னா என்னன்னா அந்த அந்த இடத்துல வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அங்கேவே எகிப்துலேயே வந்து நம்ம நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டு இருந்தோம், ஆனால் இந்த நீங்கள் இந்த வனாந்திரத்தில் கொண்டு வந்து நாங்கள் எங்களை பட்னியாக சாவடிக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து இங்கே இட்டுன்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கேட்குறாங்க. இந்த இந்த வார்த்தை வந்து ஏசப்பாக்கு வந்து கேட்டுச்சு. இவங்க முறுமுறுத்தது வந்து அப்பொழுது வந்து அஞ்சாம் அஞ்சாம் வசனத்தில் வந்து ஆறாம் நாளிலே அவர்கள் நாள்தோறும் சேர்ப்பதை பார்க்கிலும் இரண்டு தனியாய் சேர்த்து அதை ஆயத்தம் பண்ணி வைக்க கடவார்கள். யாத்திராகமம் பதினாறு பதிமூணாம் வசனம் பார்க்கலாம்.
சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற்காலத்தில் பாளையத்தைச் சுற்றி பனி பெய்திருந்தது.
அந்த இடத்துல கூட காலையில் வந்து காடைகள் வந்து விழுந்தது. விடியற் காலத்தில் வந்து அவங்க புசி திருப்தி அடைவதற்காக வந்து பாளையத்தை சுற்றிலும் பனி பெய்திருந்தது. பனி பொய்ந்து அது நீங்கின பின்பு வனாந்திரத்தின் மீது எங்கும் உருண்டையான ஒரு சிறிய வஸ்து போல, படிங்க அதை, ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி
பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
தரையின் மேல் கிடந்ததை வந்து அவங்க பார்த்தாங்க. அதை வந்து எகிப்தில் வந்து அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தில் வெறும் வெங்காயம் வெள்ளை பூண்டு அதெல்லாம் சாப்பிட்டு இப்போது வனாந்திரத்தில் நடத்தி வரும்போது அவங்களுக்கு அது வந்து என்னதுன்னே தெரியல, புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு ஒருவர் ஒருவர் இஸ்ரவேலர் புத்திரர் அதை கண்டு இது இன்னதென்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்னது என்றார்கள். அப்போது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம். அது என்னன்னா வந்து அது வந்து அப்பம், அதுதான் வந்து தேவதூதர்கள் வானத்தில் சாப்பிட்ற அது வந்து மன்னா, அதுதான் அப்பத்தை வந்து தான் வந்து ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தாரு. என் இப்போ கொடுத்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எங்களுக்கு சா எங்களுக்கு வனாந்திரத்தில் பட்னியாக கிடைக்கிறதுக்கு தான் வந்து நீங்கள் எங்களை அழைச்சி வந்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அதை கேட்டு அது வந்து அவங்களுக்கு வந்து ஆகாரத்தை வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிறிய வஸ்து போல் அது வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு கட்டளை இடுறாங்க கர்த்தர். என்னன்னா கர்த்தர் பதினாறாம் வசனத்தில் பார்க்கலாம். கர்த்தர் கட்டளை இடுகிறது என்னவென்றால் அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து அது படிங்க.
அதை எடுத்துச் சேர்க்கக்கடவீர்கள். உங்களிலுள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்தின்படி அவனவன் தன் தன் கூடாரத்தில் இருக்கிறவர்களுக்காகத் தலைக்கு ஒரு ஓமர் அளவு எடுத்துக்கொள்ளக்கடவன் என்றான்.
ஆமாம், என்னன்னா ஒரு ஓமர் அளவுனா அது வந்து முப்பத்தி ஆறாம் அதிக முப்பத்தி ஆறாம் வசனத்தில் போட்டிருக்கு. ஒரு ஓமர்னா வந்து ஒரு பத்தில் ஒரு பங்கு, அதுதான் வந்து ஒரு ஓமர் அளவு. ஒரு தலைக்கு ஒரு ஓமர் அளவுக்கு தான் வந்து அதை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து கட்டளை இடுகிறார். ஆனால் இஸ்ரவேல் புத்திரர் அப்படியாக என்ன செய்தாங்கன்னா சிலர் மிகுதியாகவும் சிலர் கொஞ்சமாகவும் வந்து சேர்த்துக்கினாங்களாம். அதுக்கு அதுக்கப்புறமா வந்து அதை ஓமரால் அ அளந்தார்கள். பதினெட்டாம் வசனத்தில் மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மிகுதியானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று அவர் தங்கள் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தாங்களாம். இப்படியாக வந்து அவங்களுக்கு வந்து கேட்கும் போது ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட முறுமுறுத்து அதுக்கப்புறமா ஆண்டவர் கொடுத்து அதுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு அதை வந்து அந்த அளவுக்கு ஏற்றபடி அவங்க சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா மோசே மோசே அவர்களை நோக்கி ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும், அந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து சொல்லு எதனா ஒன்று இப்போ நீ இது செய்யாத அப்படின்னா வந்து நம்ம அப்போ தான் வந்து வேணுமிட்டிக்கே அதை செய்வோம். அப்படி வந்து நம்ம செய்யாமல் தான் இருக்க மாட்டோம். அந்த இடத்துல அதான் போட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து விடியற்காலம் வரையும் அதை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கக்கூடாது. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லியும் மோசேயின் சொல் கேளாமல் என்ன பண்ணாங்கன்னா சிலர் அதை விடியற்காலம் வரையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் மீதியாக வைத்தார்கள். அது என்ன ஆகுதுன்னா பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்து அவர்களின் அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டார். அதை வைக்க வேணாம் தானே சொன்னாங்க, எதுக்கு நம்மளாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அது பூச்சி பூச்சிச்சு நாற்றம் வச்சுட்டு திரும்பி நம்ம ஆண்டவருக்கு விரோதமாய் வந்து முறுமுறுப்போம், அவருக்கு விரோதமாய் வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட சண்டை போடுவோம், ஏன் ஏசப்பா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறமா வந்து விடியற் காலம் தோறும் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் வந்து அதை விடியற் காலம் தோறும் அவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள். வெயில் ஏற ஏற அதுக்கு உருகி போயிடுச்சாம். வெயில் அது வந்து என் எப்படி இருந்துச்சு, ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனி கட்டி போல இருந்துச்சு. அது வெயில் வேற ஏற ஏற என்ன ஆகும்னா அது வந்து உருகி போயிடும். அதெல்லாம் அவங்க வந்து நினச்சி பார்க்கவே இல்லை. இருபத்தி ரெண்டாம் வசனம் படிக்கலாம்.
ஆறாம் நாளில் தலைக்கு இரண்டு ஓமர் வீதமாக இரண்டத்தனையாய் ஆகாரம் சேர்த்தார்கள். அப்பொழுது சபையின் தலைவர் எல்லாரும் வந்து அதை மோசேக்கு அறிவித்தார்கள்.
ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சாம் வசனம் படிக்கலாம்.
ஆறாம் நாளிலோ அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் சேர்த்து அதை ஆயத்தம் பண்ணி வைக்கக்கடவர்கள் என்றார்.
ஆறு நாள் அளவும் வந்து ஒரு ஓமர் அளவு தான் சொன்னாங்க. அது அதுக்கப்புறமா வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து பரிசுத்த ஓய்வு நாள் வர்றதுனால அன்றைக்கு எந்த வேலையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றதுனால வந்து ரெண்டு ஓமர் அளவு வந்து சேர்த்து வச்சுக்க வந்து அந்த இடத்துல அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமா இருபத்தி மூணாம் வசனம் வாசிக்கலாம்.
அவன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சொன்னது இதுதான், நாளைக்கு கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு. நீங்கள் சுட வேண்டியதை சுட்டு வேவிக்க வேண்டியதை வேவித்து மீதியாயிருக்கிறதையெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள் என்றான்.
ஆமாம், நம்ம அடுத்த நாளுக்கு தேவையானதை வந்து நம்ம சனிக்கிழமை வந்து அன்றைக்கே வந்து சுட வேண்டியதெல்லாம் சுட்டு வைக்க வேண்டியதை எல்லாவற்றையும் வைத்து மீதியானது வந்து நாளைக்கு மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வச்சணும். மோசே கட்டளையிட்டபடியே இருபத்தி நாலாம் வசனம், அதை மறுநாள் வைக்கும் வைத்திருந்தார்கள். அப்பொழுது அது நாற்றமும் இல்லை, அது பூச்சி பிடிக்கவும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து என்ன என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து அடுத்த நாள் வரையும் வச்சுக்கூடாதுன்னு அவங்க சொல்லியும் அதை வச்சுன்னு இருந்தாங்க. அது வந்து நாற்றம் எடுத்து பூச்சி பூச்சிச்சு. இது வந்து இது என்ன சொன்னாங்கன்னா, ஆறாம் நாளிலே நம்ம வந்து ரெண்டு ஓமர் அளவுக்கு அது வந்து சேர்த்து சேர்த்து வச்சுக்க சொன்னாங்க. அது வந்து அப்பொழுது அது நாற்றம் நாற்றம் அடிக்கவும் இல்லை, அது பூச்சி பிடிக்கவும் இல்லை. அப்பொழுது மோசே இருபத்தி அஞ்சாம் வசனம், அப்பொழுது மோசே அதை ஆ வாசிங்க இருபத்தி அஞ்சு.
அப்பொழுது மோசே, அதை இன்றைக்கு புசியுங்கள், இன்று கர்த்தருக்குரிய ஓய்வு நாள், இன்று நீங்கள் அதை வெளியிலே காண மாட்டீர்கள்.
ஆமாம், இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து நீங்கள் புசிங்க, இது வந்து கர்த்தர் உங்களுக்காக கொடுத்தது. ஓய்வு நாளில் வந்து இது வந்து என்ன ஆகுதுன்னா வெளியே காணப்பட மாட்டாது. அதனால தான் வந்து முன்னாடியே நம்மளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடியே நீங்கள் ரெண்டு ஓமர் அளவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. ஏழாம் நாளில் ஜனங்கள் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள், அதை அவர்கள் அதை காணவில்லை. ஏன் அதுதான் முன்னாடியே சொல்லிட்டாங்கல்ல, முன்னாடியே அதை சேர்த்து வச்சுங்க, அது வந்து ஏழாவது நாளில் வந்து வெளியே காணப்பட மாட்டான்னு இருபத்தஞ்சாவது வசனத்தில் சொல்லியிருக்கு. அதை மீறியும் நம்ம ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி ஏழாம் வசனத்தில் ஏழாம் நாளிலே ஜனங் ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள், அவர்கள் அதை காணவில்லை. நம்ம வந்து அவங்க சொல்கிறத இந்த இடத்துல வந்து என்ன பண்ணனா கேட்கவே இல்லை.
இருபத்தி எட்டாம் வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனத மனதில்லாதிருப்பீர்கள்?
அவன் கர்த்தருக்கு வந்து கோபம் வந்துடுச்சு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த இடத்துல எப்படி சாப்பிட்டுன்னு இருந்தீங்க, இங்கே வனாந்திரத்தில் வந்து அவங்க கேட்குறது வந்து கரெக்டு தான். ஏன்னா இந்த வனாந்திரத்தில் நம்ம நாங்கள் வந்து என்ன சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறது கரெக்டு தான். ஆனாலும் கர்த்தர் ஆனால் அவங்க வந்து விசுவாசிக்கவே இல்லை. சரி, ஆண்டவர் நம்மளை வந்து இந்த இடத்துல ஆண்டவர் நம்மளுக்கு உணவு கொடுப்பாருன்னு அவங்களுக்கு வந்து விசுவாசமே இல்லை. ஆனாலும் அதை கொடுத்தும் அதை அவங்க என்ன பண்ணாங்கன்னா திரும்பவும் ஆண்டவருக்கு விரோதமாக கோபப்படுத்தி விட்டாங்க, ஆண்டவரை முறுமுறுத்தாங்க. அப்போது இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஓய்வு நாளை அருளினபடியால் அவர் உங்களுக்கு ஆறாம் நாளில் இரண்டு நாளைக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறார். ஏழாம் நாளில் உங்களில் ஒருவனும் தன் தன் ஸ்தானத்திலிருந்து புறப்படாமல் அவனவன் தன் தன் ஸ்தானத்திலே இருக்க வேண்டும் என்றார்.
ஆறாம் நாளிலே இரண்டு நாளுக்கு வேண்டியதை ஆகாரத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஏழாம் நாளில் வந்து ஒருவனும் தன் நம்ம வீட்டிலேருந்து புறப்படாமல் அவனவன் தன் தன் ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏழாவது நாளில் போயிட்டு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு வர அவங்க போய் பார்த்தாங்க. ஆனாலும் அது இல்லை. இப்படியே ஜனங்கள் ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்கள். அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா இஸ்ரவேல் வம்சத்தார் வந்து பத் முப்பத்தி ஒன்றாம் வசனம் வாசிக்கலாம்.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்துக்கு ஒப்பாயிருந்தது.
இந்த இடத்துல அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுன்னா கொத்தமல்லி அளவு தான் இருக்குது, அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போது மோசே கத்தர் மோசே கத்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால், நான் உங்களை எகிப்து தேசத்திலேருந்து புறப்படின போது வனாந்தரத்தில் உங்களுக்கு புசிக்க அப்பத்தை கொடுத்து உங்கள் சந்ததியார் பார்க்கும்படி அவ அவர்களுக்கு அதை அதை படிங்கக்கா. இருபத்தி ரெண்டு
அப்பொழுது மோசே கர்த்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால், நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது வனாந்திரத்தில் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பத்தை உங்கள் சந்ததியார் பார்க்கும்படிக்கு அவர்களுக்காக அதை காப்பதற்கு அதிலே ஒரு ஓமர் நிறைய எடுத்து வைக்க வேண்டும் என்றான்.
படிங்க.
மேலும் மோசே ஆரோனை நோக்கி, நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியிலே வை என்றான். கர்த்தர் மோசே கட்டளையிட்டபடியே அதை காக்கப்படும்படி ஆரோன் அதை சாட்சி சந்நிதியில் வைத்தான். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்து வருமட்டும் நாற்பது வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள்.
கானான் கானான் தேசத்தை சேரும் அளவுக்கு வந்து அந்த மன்னாவினால தான் ஆண்டவர் வந்து அவங்களை போஷித்து வழி நடத்தினார். யாத்திராகமம் பதினாறு இல்லை எண்ணாகமம் இருபத்தி ஒன்று அஞ்சு வாசிக்கலாம்.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து வரப்பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள்.
என்னன்னா அந்த இடத்துல வந்து முறுமுறுத்தாங்க, ஆண்டு ஆண்டவரை கோபப்படுத்தினாங்க. அப்பத்தையும் மன்னாவையும் அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சான், வெறுப்பாயிடுச்சான். பதினொன்று ஆறு ஏழு வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு ஏழு.
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். அந்த மன்னா கொத்தமல்லி விதையமாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது.
அது முத்து போலவும் இருந்தது. எண்ணாகமம் பதினாறு அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று
இந்த வனாந்தரத்தில் எங்களை கொண்டு போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ?
பத்தொன்பதாம் வசனம்.
அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபை.
அவர்களுக்கு விரோத
எண்ணாகமம் பதினாலு வசனங்கள் ஒன் பத்தொன்பது.
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின் படியையும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின் படியையும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான்.
மோசே வந்து என்ன என்ன சொன்னார்னா, எகிப்தை விட்டு முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களை மன்னித்து வந்தபடியே இந்த ஜனங்கள் அக்கிரமத்தை மன்னிங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஆண்டவருக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுத்து ஆண்டவரை கோபப்படுத்தி. இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கலாம்.
என் மகிமையும் நான் எகிப்திலும் வனாந்திரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவிகொடாமல் இதனோடே பத்து முறை என்னை பரீட்சித்த மனிதரில் ஒருவரும்
என் மகிமையையும்
பத்து முறை வந்து என்ன பண்ணாங்கன்னா பரீட்சை பார்த்தாங்க. இருபத்தி மூணில் வந்து வாசிக்கலாம்.
அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள்.
ஆண்டவரை கோபப்படுத்தினால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டவருக்கு அதிகமாக கோபம் வந்து அவங்க வந்து ஒருவரும் வந்து கானான் தேசத்துக்கு போக முடியாதபடி அவர் வந்து ஒருவரும் அதை காண மாட்டார்கள் என்று ஆண்டவர் அது சொல்கிறாரு. உபாகமம் ஆறு வசனங்கள் பன்னிரெண்டு.
நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
அவங்க அடிமைப்பட்டிருந்த வீட்டிலிருந்து எகிப்து தேசத்தில் உன்னை புறப்படி பண்ணினவரை கர்த்தர் மறவாதபடிக்கு வந்து நம்ம என்ன வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். முப்பத்தி ஒன்றாம் வ முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி எட்டு படிக்கலாம். உபாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி எட்டு. சரி, இப்படியாக கூட வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ஆண்டவர் வழிநடத்தி மோசேயின் மூலமாக வழிநடத்தின்னு வந்தாங்க. ஆனால் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவருக்கு விரோதமாய் பரீட்சை பார்த்து முறுமுறுத்து அவங்க கொடுத்ததெல்லாம் வந்து அவர் அற்பமாக என்னாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இல்லாமல் நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம விசுவா இஸ்ரவேல் மக்களை போல இல்லாமல் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்கும் போது கர்த்தர் எல்லா காரியத்திலையும் வந்து நம்ம வந்து மேன்மையாக வைப்பார். என்னன்னா நம்ம ஆண்டவரிடத்துல வந்து விசுவாசமாக இருக்கும்போது, உறுதியாய் ஆண்டவரிடத்துல தரித்திருக்கும் போது தான் வந்து ஆண்டவர் நம்முடைய எல்லா காரியத்திலிருந்து நம்மளை மேன்மையாக வைப்பார். அப்படி யார் விசுவாசமாக உங்களை வந்து விசுவாசமாக தான் வந்து இப்போ சின்ன கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட போதும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். மத்தேயு பதினேழு இருபதாம் வசனம் கூட போட்டு இருக்குது.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து, இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல, அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
லூக்கா பதினேழு வசனங்கள் ஆறு.
அதற்கு கர்த்தர், கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு உண்டாயிருந்தால் நீங்கள் இந்த காட்டத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பிடுங்குண்டு கடலிலே நடமாடுவாயாக என்று சொல்ல, அது உங்களுக்கு கீழ்ப்படியும்.
இந்த இடத்துல கூட ஒரு கடுகளவு விசுவாசத்தை பற்றி தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல லூ மத்தேயுல வந்து மலையை பற்றியும் லூக்கால வந்து காட்டத்தி மரத்தையும் பற்றி அதோடைய அதனுடைய விசுவாசத்தை ஒற்று தான் இருக்கும். அப்படி யார் வேதத்தில் விசுவாசமாக இருந்ததுன்னா கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றமாய் கூட யோபு யோபு தான் வந்து தன்னுடைய எல்லா காரியத்திலையும் தேவனால் புகழப்பட்டு சாத்தானால் சோதிக்கப்பட்டு சகலத்தையும் இழந்து மரணத்தில் எல்லா எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட்டு மீண்டு எல்லா கஷ்டத்துலேயும் நடு கஷ்டத்தின் நடுவிலையும் விசுவாசமாய் காத்து தேவ தே யோபு ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ஒன்று.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாப்புக்கு விலகணுமாய் இருந்தான். யோபு போல வந்து யாருமே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர் மாடுகளும் ஐநூறு கழுதைகளுமான அநேக செல்வந்தனாக கூட யோபு வந்து இருந்தான். இப்படியாக சாத்தானால் சோதிக்கப்பட்டு அநேக வியாதியினாலும் எல்லா கஷ்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரை விட்டு கொடுக்காம அவருடைய விசுவாசத்தினால வந்து யோபு ஒன்று இருபத்தி ஒன்றில் கூட அவர் சொல்லியிருப்பார், நிர்வாணியா என் தாயின் இடத்தில் என் கர்ப்பத்தில் இருந்து வந்தேன், நிர்வாணியா அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். யாருமே வந்து நம்ம அப்படி வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட நம்ம என்ன சொல்றோம்னா ஆண்டவர் முறுமுறுப்போம், ஏன் எனக்கு இது நடந்துச்சு, ஏன் நான் எல்லா விஷயத்துலையும் நான் கரெக்டாக தானே இருந்தேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஏதோ நீதிமான் மாரி ஆண்டவர் ஏதோ பாவி மாரி நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டுன்னு இருப்போம். இப்படியாய் கூட ஆண் யோபு சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து, ஆனாலும் கூட அந்த இடத்துல வந்து ஆண்டவரை ஒருபோதும் வந்து ஆண்டவரை வெட்கப்படுத்தவும் இல்லை, ஆண்டவரை தூஷிக்கவும் இல்லை. அவர் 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 அவ்வளோ விசுவாசமாக இருந்தார். நம்ம எத்தனை பேர் நம்ம ஆண்டவருடைய ஆண்டவர் மேலே நம்ம விசுவாசமாக இருப்போம் வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கூட அவர் நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பார். கண்டிப்பாக அது வந்து ஆண்டவர் அதை நிறைவேற்ற வல்லவர் தான். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாருன்னா அதை நம்மளுக்கு நிறைவேற்றுவார். ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் இருக்குல்ல, அது வந்து தேவனுடைய வேலையை நம்ம கரெக்டாக செய்யும் போது மட்டும்தான் தேவன் நம்முடைய வார்த்தைகளை அது வந்து நிறைவேற்றுவார். எல்லா வாக்குத்தத்தமும் ஒரு கட்டளைக்கு உட்பட்டது தான். தேவனுடைய கட்டளைக்கு ஆண்டவருடைய எதிர்பார்ப்புக்கு கீழ்ப்படியும் போது மட்டும்தான் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நம்ம நிறைவேற்றவும் முடியும். அதை வந்து அது வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து அதை வந்து பலிக்கும். அதே போல் வந்து இஸ்ரவேல் மக்கள் போல நம்ம ஆண்டவரை விசுவாசிக்காமல் அற்ப விசுவாசியாக இருந்து ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்து நம்மளை விலக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னா ஆண்டவர் மேலே நம்ம விசுவாசமாக இருக்கும்போது தான் எல்லா காரியத்துலேயும் ஆண்டவர் நம்மளை யோபுவை போல நம்மளையும் ஒரு மேன்மையாக வந்து ஆண்டவர் வைப்பார். அதே போல் வந்து பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு நம்ம மீட்கும் போது தான் வந்து ஆண்டவர் நம்மளை வந்து என்ன பண்ணுவார்னா அபிஷேகம் பண்ணுவார். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு பார்க்கலாம்.
என் உன் மீறுதல்களை
மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன்.
உன் மீறுதல்கள் மேகத்தை போலவும் உன் பாவங்கள் கார்மேகத்தை போலவும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அகற்றி இருக்காரு. அதை வந்து நம்ம நான் உன்னை மீட்டு கொண்டேன். ஆண்டவரை நம்ம ஆண்டவர் நம்மளை மீட்டு கொண்டதுனால தான் இன்றைக்கு நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம். நம்ம எத் இப்போ வந்து எகிப்து தேசத்துலேருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அடிமையாக இருந்தாங்க. அதிலிருந்து அடிமைத்தனத்துல இருந்து தான் வந்து ஆண்டவர் கூப்பிட்டு வந்தார். ஆனால் நம்ம வந்து பாவத்தில் அடிமையாக இருக்கிறதுனால தான் ஆண்டவர் நம்மளை வந்து பாவத்திலிருந்து மீட்டு எடுத்து அதில் நம்ம பாவத்திலிருந்து மீட்கும் பொழுது தான் வந்து ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார்னா அபிஷேகம் பண்ணுவார். பாவத்திலிருந்து நம்மளுக்கு மீட்பு உண்டாகும். ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
வேதத்தில் கூட நிறைய இடத்துல வந்து ஆண்டவர் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை ரட்சித்தேன், உன்னை அழைத்தேன், இப்படியாக நிறைய வார்த்தைகள் வந்து அநேக இடத்துல வந்து இருக்கிறது. ஆனால் வந்து நம்ம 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 உணரணும், நம்ம பாவத்துலேருந்து நம்ம மீட்டுமா ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தி நம்முடைய பாவத்தினால் நம்முடைய அக்கிரமத்தினால தான் அவருக்கு என்ன தலையெழுத்தா நம்மளாம் வந்து நம்மளுடைய பாவத்துக்காக அவர் மரிக்கணும். அவர் அவர் எவ்வளோ ரத்தத்தை சிந்தி நம்மளுடைய பாவத்துக்காக அவர் மரித்து இப்படியாக நம்மளை இந்த இடத்துல நம்ம இப்படி நல்லா இருக்கணும்னா அதுக்கு யார் காரணம்? நமக்காக அவர் மரிச்சதுனால தான் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி நல்லா உட்கார்ந்துன்னு இருக்கிறோம். உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடைய, அவருடையதாக இருந்ததுனால தான் வந்து நம்மளை ஆண்டவர் பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்தார். சங்கீதம் இருபத்தி ஆறு பதினொன்று.
நானோ என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டுக் கொண்டு என் மேல் இரக்கமாயிரும்.
இந்த இடத்துலையும் வந்து நானே உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டு கொண்டு என் மேல் இரக்கமாயிரும். நாற்பது ஒன்று, நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சங்கீதம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
ஆண்டவர் நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம காத்திருக்கும் போது தான் வந்து ஆண்டவர் நம்முடைய பாவத்தில் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, இன்றைக்கு நம்ம ஏதாகிலும் பாவத்தில் நம்ம அடிமையாக இருந்தால், ஏன்னா இந்த கடைசி காலத்தில் வந்து நம்மளுடைய பாவத்தினா நம்ம பாவத்தோடு இருந்தோன்னா நம்ம வந்து பரலோகத்துக்கு என்ன பண்ண முடியாதுன்னா போகவே முடியாது. அதனால் இப்போவே நீங்கள் இன்றைக்கே ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்டு பாவத்திலிருந்து நீங்கள் மீட்டு கொள்ளும்போது ஆண்டவர் உங்களை கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுவார். அதே போல் என்னன்னா நான் ஒரு இதில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. என்னென்னா நம்மளுக்கு தேவையானதை வந்து எல்லாத்தையும் ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஆண்டவருக்கு நம்ம ஒரு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஆர்டர் போட்டுருமா, ஏசப்பா இதெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு செஞ்சுடுங்க, இது எல்லாத்தையும் வந்து எனக்கு தேவை, இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம கொடுத்துருமா. ஆனால் அப்படி நம்ம இருக்காமல் அதே பேப்பரை திருப்பி வைத்து ஆண்டவரிடத்துல ஏன் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன சித்தமாக நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்களுடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சைன் போட்டு ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டோன்னா ஆண்டவர் அதை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா அது எல்லாத்தையும் வந்து அவர் சொல்கிறபடி நம்ம வந்து வாழணும். நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நிறைவேறவும் அவர் கிருபை செய்கிறார். இந்த வார்த்தை கொடுத்த போதகருக்கும் ஆண்டவருக்கும் மீண்டுமாய் கூட என் முழு இருதயத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன்.